ஒரு அறிவியல் புவியியல் போல அரசியல் ஒரு வாழ்வியல். ஏன் அது வாழ்வியல்? இப்போ என் அன்பு தம்பி தங்கைகள், நீங்கள் என்ன படிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தது யார்? அது எந்த கல்லூரியில் படிக்க வேண்டும், அதை படித்துவிட்டு எந்த பணியில் சென்று சேர வேண்டும், அந்த பணிக்கு எவ்வளவு ஊதியம், இது எல்லாவற்றையும் முடிவெடுப்பது யார்? ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாவற்றையும் தீர்மானிப்பது எது? பிறப்புச் சான்றிதழிலிருந்து இறப்புச் சான்றிதழ் வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. இது இதில் மட்டும் இல்லை, இந்த கோயிலில் 5 வேளை பூஜை நடக்கணும், இந்த கோயிலில் அன்னதானம் நடக்கணும்னு முடிவு பண்ணுவதும் அரசு தான். இந்த கோயிலில் சாமி ஊர்வலம் இந்த தெருவில் நடக்கலாம், இந்த தெருவில் போகக்கூடாது என்பதை முடிவெடுப்பதும் அரசு தான். எல்லாவற்றையும் தீர்மானிப்பது, இந்த நொடியில் விண்கலம் விண்ணை நோக்கி பறக்கலாம் என்று முடிவெடுப்பதும் அரசு தான். அப்படி எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை தீர்மானிப்பது அரசு இயல். அப்போ ஒரு வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசாக இருக்கிறது. அந்த அரசை தீர்மானிப்பது அரசு இயலாக இருக்கிறது. அந்த அரசை இயலை தீர்மானிக்கிற ஆற்றலாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்பதுதான், அதுதான் வாழ்வியல். நீங்க அரசியல் என்பது அது வேற்றுக்கிரக சொல், அது ஆகாத சொல், அது தீண்டத்தகாதது, அது தீய ஒன்று என்ற எண்ணத்தை என் அருமை உடன் பிறந்தார்கள் என் தம்பி தங்கைகள் கைவிடணும். அண்ணல் காந்தியடிகள் மீது உங்களுக்கு எவ்வளவு மதிப்பும் பற்றும் இருக்கும் தெரியும். அரசியல் என்ற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது என்கிறார் ரஷ்ய புரட்சியாளர் லெனின். அது எப்படின்னா, ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வழியில நிற்கிறாரு, கொஞ்சம் விலகுங்க நான் செல்லணும்னு சொல்றது அரசியல் தான். அது அரசியல் தான். அங்கே என்ன கூட்டம், கலைஞ்சு போங்க கலைஞ்சு போங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது அரசியல் தான். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு சொல்லிலும் அரசியல் பிறக்கிறதுங்கிறது. அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், ஆனால் அரசியல் உன்னிடத்திலிருந்து விலகி நிற்காது என்கிறான் அரிஸ்டாட்டில். அரசியல் வேண்டாம் என்று நீங்கள் விலகி நின்றால் நீங்கள் யாரை வெறுக்கிறீர்களோ அவர் ஆட்சியின் கீழே வாழ நேரிட்டு விடுங்கிறான் பிளாட்டோ. அப்போ அந்த அரசியலை நாம் பயில வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும். இங்கே இந்த நாட்டில் ஒரு கொடுமையான விதி இருக்குது. எப்படின்னா, இவர் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஆயிட்டாரு, இவர் அரசியல் பேசக்கூடாது. இவர் படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆயிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் நீதிபதி ஆயிட்டார், இவர் பேசக்கூடாது. இவர் அரசு வழக்கறிஞர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் பேராசிரியர் ஆயிட்டார், பேசக்கூடாது. இவர் வங்கி பணியாளர் ஆயிட்டார், பேசக்கூடாது. படித்த எவனும் பேசக்கூடாது. படிக்காத முட்டா பையன் நாட்டின் தலைவர் ஆயிட்டா அவன் பேசலாம். எப்படி இருக்கு? இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவக் கல்லூரியின் டீனு எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செலுத்துகிற அமைச்சர் பெருமக்கள் பேசலாம், முதலமைச்சர் பிரதம அமைச்சர் பேசலாம். அவர் படிச்சிருக்காரா தெரிஞ்சிருக்காதா தெரியுதோ ஒன்றும் தெரியாது. இங்கே இந்த அமைப்பு அவ்வளவு சிக்கலை உருவாக்குது. அதனால தான் நம்ம அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற கோட்பாட்டை முன்வைக்கிறோம். இது என்ன அமைப்புங்கிறாரு, அடிப்படைங்கிறாரு. இப்போ நான் அண்ணன் சொல்றத அமைப்பு தப்பா இருக்குன்னு சொல்றேன் தமிழ்ல. ஐயா ரஜினிகாந்த் அதையே சிஸ்டம் ராங்குன்னு சொல்றாங்க.
என்னென்ன ராங் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இந்த நாடு என்ன நாடு? குடியரசு. ஜனநாயகங்கிறது மக்களின் ஆட்சியை ஏற்றுக்கொண்டிருக்க நாடு குடியரசு. இந்த குடியரசுனா குடிமக்களின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருங்கிறது குடிமக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? குடிமக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் நாட்டின் குடியரசுத் தலைவராக இருக்கார். ஆனால் இது குடியாட்சி. மக்களாட்சியின் தலைவரையே மக்கள் தேர்வு செய்ய முடியாது. இது எப்படி மக்களாட்சி? அப்ப அமைப்பு தப்பா இருக்கு. என்ன சொல்றது புரியுதா? அமைப்பு தப்பா இருக்கு. இவர் பாராளுமன்ற உறுப்பினர், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று வென்றார் தேர்தலில், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று தோற்றார், ஆனால் அவர் அமைச்சர். எப்படி? மாநிலங்களவை உறுப்பினர், நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரத்துக்கு வந்துடுறார். அப்ப எங்க இருக்கு மக்களாட்சி? எங்க இருக்கு மக்கள் அதிகாரம்? வெற்றி சொல்லாயிருது. இப்ப உதாரணமா அண்ணன் சொல்றேன் பாருங்க, அருண் ஜேட்லி அவர்கள் 1.5 லட்சம் வாக்குல தோக்குறாங்க. ஏன் அவர் தோக்குறார்? இவர்கிட்ட அதிகாரம் போகக்கூடாதுன்னு மக்கள் முடிவெடுக்கிறான். ஆனால் தோக்கடிக்கிறாங்க மக்கள். ஆனால் அவர் அமைச்சர் ஆயிடுறார். எவ்வளவு உயர்ந்த உயரத்துக்கு வர்றார்? நிதி அமைச்சர் ஆயிடுறார். எப்படி ஆயிடுறார்? மாநிலங்களவை உறுப்பினராக அவர்கள் வென்று ஆட்சி செய்கிற மாநிலங்களில் பல சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கை பெற்று அவர் மாநிலங்களவை உறுப்பினராக வர்றார். அதன் மூலம் அமைச்சராகிறார். அப்படின்னா மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்கு? வந்த உடனே பணம் செல்லாதுன்னு ஒரே ராத்திரியில் சொல்லிட்டார். இந்த நாட்டின் உயர்ந்த பதவி எது? நாட்டின் பிரதம அமைச்சர் தான் முதன்மையான அமைச்சர். அவருக்கு தான் முழு அதிகாரம் இருக்கு, இங்க இருக்கு. இந்த நாட்டை 2 முறை 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்த ஆண்ட பெருமகன் யாரு? ஐயா மன்மோகன் சிங். மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரா? மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் இந்த நாட்டின் மிக உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் இது மக்களாட்சியா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீ சொல்லு. எப்படி இது மக்களாட்சி? அப்ப என்ன இது இருக்கு? அமைப்பு தப்பா இருக்கு. அமைப்பு தப்பா இருக்கு. இப்ப நாம எப்படின்னு சரி செய்யுது? மக்களால் மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வென்று வருபவர்கள் தான் மக்களுக்கு அதிகாரத்தை செலுத்தணும், மக்களுக்கு அமைச்சராக வரணும். ஆனால் மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சச்சின் டெண்டுல்கர் கூட இருந்தார், ஹேமாலினி இருந்தாங்க, ஐயா அமிதாப் பச்சன், பல பேர் இருந்தாங்க. இப்போ அப்பா இளையராஜா கூட இருக்காங்க. மதிப்புக்காக நம்ம எடுத்து வைக்கிறாங்க, அது தவறில்லை. ஆனால் மந்திரி ஆகக்கூடாது அப்படிங்கிறது விதியை மாற்றணும். அப்போ என்ன மாற்றணும்? அமைப்பு தப்பா இருக்கு, மாற்று. சரியா? இப்போ இன்னொன்று வரு, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், இருக்கும்போதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டி போடுறார். போட்டி போடுறாரா இல்லையா? சரி, உனக்கு வேணாம், நம்ம வெளிப்படையாக பேசுவோம், நம்ம அண்ணன் தம்பிகளுக்குள்ள என்ன. ஐயா வசந்தகுமார் வந்து நாங்குநேரி எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி பாராளுமன்றத்துக்கு போட்டிடுறார். இங்கே சட்டமன்றம் இருக்கும்போதே அங்கே போட்டிடுறார். இன்னொருவருடைய வாய்ப்பை ஜனநாயகத்தில் அவர் எடுத்துக்கிறார். அந்த கட்சியில் அவரை விட்டு அவர் ஆளே இல்லைன்னா அது பரவாயில்ல. அப்போ இன்னொருத்தர் கிடைக்கிற வாய்ப்பை அவர் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு போய் கன்னியாகுமரியில் நின்று வென்றார். வென்ற பிறகு என்ன ஆகுது?
இந்த பதவியை விலகுறார். விலகும்போது என்ன ஆகுது? இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் வரும்போது என்ன ஆகுது? தேர்தல் மக்கள் மீது திணிக்கப்படுது. நேர விரயம், கால விரயம், பொருள் செலவு. பொருள் செலவு யாரோடது? பணச்செலவு மக்களோடது. அந்த பணம் வந்து இந்தியா ஒரு ஏழை நாடு, 156 லட்சம் கோடி கடன் வாங்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நீ தெண்டமா ஒருத்தருக்குரிய பதவி ஆசை தானே அது, அப்படித்தானே? அதற்கு நீ தேர்தலை என் மேல திணிக்கிற. யாரை கேட்டு திணிக்கிற? இந்த அமைப்பு தப்பா இருக்கா இல்லையா? ஒருத்தர் ஒரு பதவியில் இருக்கும்போது விடியா இதுல ஏரியா வேற ஆளை நிறுத்தியா, அப்ப தேர்தல் திருப்பி வராதுல்ல. இப்ப வருது. இப்ப அண்ணன் எப்படி சொல்ற அமைப்பை மாத்தணும் எப்படி சொல்றேன்னா, ஐயா நீங்க இப்ப இந்த பதவி பெருசுக்கு இங்க வந்துட்டீங்க, உங்களால இந்த தேர்தல் திணிக்கப்படுது. அப்ப இதுக்கு வந்து 25 கோடி செலவாகுது. இந்த 25 கோடியை கட்டிட்டு நீங்க இந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க ஐயா. இதுதான் நாம சொல்ற அமைப்பு மாற்றம். அண்ணன் சொல்றது புரியுதா? விளங்கிருச்சுல? இன்னும் மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி, ஒருத்தர் 2 தொகுதியில போட்டியிடதை நீ எப்படி எடுத்துக்கிற? டேய், ஒண்ணு உன் மேல நம்பிக்கை இல்லையா, இல்லை மக்கள் மேல நம்பிக்கை இல்லையா? இதை கேளு, எது சிரிக்கிற? டேய், நான் சொல்றதை கேளு. அருமை சகோதரர் ராகுல் காந்தி 2 இதுல போட்டி போட்டார். இப்ப வயநாட்டுல எதுக்கு தேர்தல் வருது? இந்த செலவு யாருது? அப்ப இந்த 2 தொகுதியில போட்டு, ஏய் ஒண்ணு ஒன்னைய நம்பு, இல்லைன்னா மக்களை நம்பு. இது வந்து தெண்ட செலவு. இந்த அமைப்புகளை மாற்ற சொல்றேன். இந்த அமைப்புகளை மாற்றணும். இதுதான் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம்ங்கிறோம். இப்ப அந்த மாதிரி வேலைகளை செய்யணும்னா கட்சி ஆட்சிகளால முடியாது. எதால முடியும்? புரட்சி ஒன்றால தான் புரட்டி போட முடியும். என்ன இந்த புரட்சிங்கிறது இந்த நாட்டில் அவ்வளவு தீண்டத்தகாத சொல்லாயிருச்சு. புரட்சிங்கிறது உலகம் பூரா புரட்சி, யாரோ போராட்டம் இல்லைன்னா இவ்வளவு பெரிய மாறுதல்கள் ஏது? ஏது? அண்ணன் சிரம்பாரு, போராடணும், புரட்சி செய்யணும், இல்லை என்றால் போராடு, இல்லை என்றால் நீ ஒரு பலியாடு, கயிற்றால் கட்டப்படுவாய், கழுத்தில் வெட்டப்படுவாய். ஆகவே போராடு. போராட்டம் என்ற ஒன்றில்லை என்றால் பூமியில் இத்தனை மாறுதல்கள் ஏது? ஆகவே போராடு. இதை தவிர வழி கிடையாது. புரட்சின்னா நம்ம சொல்றது புரட்சி, சரி சரி நம்ம சொல்றோம் ஏதோ புரட்சி புரட்சின்னு ஏதோ பேசிருக்காங்க. அதனால அம்பேத்கர் சொல்றாரு, கற்பி புரட்சி செய் ஒன்று சேருங்கிறார். நம்ம தாத்தா கலிய பெருமாள் சொல்றாரு, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாதுங்கிறது. புரட்சி என்பதெல்லாம் அநீதிக்கு எதிரான போராட்டங்கள், அதுதானே. புரட்சி எப்போது வரும்? புரட்சி எப்போது வரும்? பகத்சிங் சராம்பாரு, என் மகன் சொன்னா பாருங்க. ஏன் பகத்சிங்கை நம்ம பேச வேண்டியது இருக்குன்னா, 22 வயதில் ஒரு இளைஞனுக்கு கனவு என்ன வரும்? அவனுக்கு தேச விடுதலைங்கிறது 11 வயதுல வருது. பள்ளிக்கூடத்துல காணாம போயிருது. ஒரு தங்கச்சி தேடுறா, அழுகிறா, அண்ணன் மேல அன்பு, அப்பா கூடப்பா எல்லாரும் சொந்தக்காரெல்லாம் பள்ளிக்கூடம் அங்கே இங்கே தெரிஞ்ச உறவினர் வீடு நண்பர்கள்லாம் தேடி தேடி பார்க்குறாங்க, ஆளை காணாம. அவனா வரா. 2-3 நாள் கழிச்சு வரும்போது ஒரு கலையம், அந்த கலையத்து மேலே துணியை போட்டு கட்டி வச்சிருக்கான். நம்ம ஊரில் வண்டு கட்டுறோம்னு சொல்லுவோம், அது கட்டி வச்சிருக்கான். தங்கச்சிட்டு வந்து தங்கச்சி அண்ணனை கண்டு அழுகிறா. அழுதோன்னே எல்லாம் பேசிட்டு பகத்தை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு திறந்து காட்டுறான். ரத்தம் தோய்ந்து சிவந்த மண் அதுக்குள்ளே இருக்கு கலையத்துக்குள்ளே. அந்த மண்ணை எடுத்து இப்படி காட்டுறான். அதை சொல்கிறான், இது எங்கே போயிட்டு வரான்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துக்கு போயிட்டு வரான். அந்த இடத்துல சிந்திய ரத்தத்தில் கொஞ்சத்தை எடுத்து மண் அள்ளி இந்த கலையத்தில் கட்டி எடுத்துக்கிட்டு வரான். அப்போ சொல்கிறான் அந்த கண்ணை வச்சு, நம்ம மக்களை சுட்டு கொண்டு ரத்தம் சிந்த வச்ச வெள்ளைக்காரர்கள் ஒரு நாள் எனக்கு பதில் சொல்லி ஆகணும்னு 11 வயசுல சொல்றான்.